எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
மாற்றமா ஏமாற்றமா? இந்த பதினெட்டாவது தினத்துல தவக்கால தின சிந்தனைக்கு மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு உங்களை வரவேற்கிறேன். சாத்தான் அஞ்சு முக்கியமான பொய்களை சொல்லி நம்மளை ஏமாத்துறான். இனி வருகிற இந்த ஐந்து நாட்கள் அந்த பொய் என்ன, எப்படி நம்ம ஏமாறுறோம் அப்படிங்கிறதத்தான் மிக எளிமையாய் சிந்திக்க அன்போடு உங்களை அழைக்கிறேன். இந்த சாத்தான்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டுச்சு. அப்போ இந்த பெரிய சாத்தான் குட்டி சாத்தானுக்கிட்ட எல்லாம் கேட்டுச்சு, சரி ஓகே, எப்படி நீங்கள் இந்த மக்கள் மனசை குழப்புவீங்க? அப்போ ஒரு சாத்தான் சொல்லுச்சு, நீ ஜபம் செஞ்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, கடவுள் உனக்கு கொடுத்துட்டாரா, கொடுக்கல பத்தியா, ஏன் நே நேரம் வேஸ்ட்டுன்னு சொல்லுவேன், அப்படி அவங்க பக்தியை நான் மூழ்கடிப்பேன். ஆ அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, அவங்க இன்னைக்கு பக்தியில் செம ஸ்ட்ராங்காக போயிட்டாங்க. பைபிளில் எழுதப்பட்டிருக்கிறதெல்லாம் கட்டுக்கதை, பைபிள் எழுதியிருக்கிறதெல்லாம் உண்மை கிடையாது, அதெல்லாம் பொய், அதெல்லாம் புரட்டு அப்படின்னு நான் பரப்பி விடுவேன். அதை கேட்டு மக்கள் பைபிளை படிக்க மாட்டாங்க. பைபிள் படிக்கலைன்னா அவங்க போகிற பாதை தெரியாது, போகிற பாதை தெரியலன்னா தடுமாறுவாங்க. நான் காட்டும் வார்த்தைக்கு வெளிச்சம் அதுவே, தீபமும் அதுவேன்னு சொல்கிறதுக்கு அவங்கள உணராமல் நான் செஞ்சிருவேன். அதெல்லாம் இல்லை, இறை வார்த்தையெல்லாம் இன்றைக்கெல்லாம் ஃபிங்கர் டிப்பில் இருக்காங்க, டான் டான்னு பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த சாத்தான்கள் கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிருச்சு. என்ன தான் சொல்கிறது, என்ன சொன்னால் அவங்க ரீதாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அது சொன்னது என்ன அப்படின்னா, பெரிய சார் தான் சொல்லிச்சு, இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை, இப்போவே நீ மாறணும்னு கிடையவே கிடையாது, இன்னும் நேரம் நிறைய இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷ விதையை அவர்களுக்குள் நீ விதைத்தால் நிச்சயமாக அவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். ஆங்கிலத்தில் ரொம்ப அழகாக சொல்லக்கூடிய ஒரு சொற்றொடர், first understand your worth and don't settle for less. உன்னுடைய தகுதி என்ன அப்படிங்கிறத நீ உணர்ந்து கொண்டால், புரிந்து கொண்டால், உன்னுடைய தகுதிக்கு கீழே இருக்கிறதுல நீ செட்டில் ஆக மாட்ட. ஆனால் இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த குட்டி சாத்தான் சொன்னது போல நம்ம இப்போ மாறணும்னு அவசியம் இல்லையே. இன்னைக்கு பல சமயங்களில் பாவ சங்கீர்த்தனத்துக்கு எண்ணிக்கை குறைவாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பாவத்தின் கனாகணத்தை நான் உணர்ந்து கொள்கிறது இல்லை. நான் என்னத்தை பெரிய பாவம் செஞ்சுட்டேன், நான் தான் ஒரு பாவமும் செய்யலையே. உக்காந்து சின்சியராக யோசிச்சோம்னா ஒவ்வொன்றும் பாவங்கிறது நமது நம் கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. சாத்தான் செய்கிற பெரிய காரியம் அதுதான். இன்னைக்கு நம்ம சொல்றது நான் பாவமே செய்யலைன்னு நம்ம எப்போ நம்ம சொல்கிறோமோ நம்ம தான் பெரிய பொய்யன். அதனால் இன்றைக்கு மூணு சி இருந்து நம் வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சான்சஸ், சாய்ஸஸ், that changes. இந்த சான்சஸை உனக்கு கிடைக்கிற ஒவ்வொரு சான்ஸ்லையும் நல்ல சாய்ஸாக நீ தேர்ந்தெடுத்தன்னா உன் வாழ்க்கை அற்புதமாய் அதிசயமாய் மாறும், சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. திருப்பாடல் தொண்ணூற்றி ப தொண்ணூறு பத்து அழகாக சொல்லுது, எங்கள் வாழ்நாட்கள் எழுபது ஆண்டுகளோ வலிமை மிகுந்தோருக்கு எண்பது, அவற்றில் பெரிய பெரிது பெருமைக்கு உரியன துன்பமும் துயருமே, அவை விரைவில் கடந்து விடுகின்றன, நாங்களும் பறந்து விடுகிறோம். தொண்ணூறு பன்னிரெண்டு சொல்லுது, எங்கள் வாழ்நாட்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும், அப்போது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். வாழ்நாள் கணிக்க, பாவத்தோட கனாகனம் என்ன? அப்ப புனித நிலைக்கு வாழ அழைக்கப்பட்டிருக்கிற நான் I must become a saint at all cost. எப்படி ஆகிலும் நான் புனிதராக மாறுவேன், வாழ்வேன் அப்படிங்கிற அந்த ஒரு உறுதிப்பாடு நம்முடைய மன வாழ்க்கையாய் மாறுகிற போது தான் நம்முடைய வாழ்க்கை எழுப்பப்படுகிறது. சிறப்பாக அதைத்தான் நம்ம உணர்ந்து கொண்டு கிடைச்சிருக்கிற ஒவ்வொரு சான்சஸையும் நல்ல சாய்ஸாக தேர்ந்தெடுத்து, அப்போ சாத்தான் நம்மளை ப ம மறப்பான், சாத்தான் நம்மளை குழப்புவான். இன்னும் நேரம் இருக்குது, இப்போ என்ன அவசரம், ஒன்றும் குடிமொழிக்கு போகலை, தா எல்லாம் நல்லா தானே இருக்காங்க, பாவம் செய்கிறவன்லாம் நல்லா தானே இருக்கிறான், நீ கோயிலுக்கு போய் என்னத்தை கண்ட, கோயிலுக்கு போய் என்னத்தை கொடுத்து விட்டார், கோயிலுக்கு போய் என்னத்தை நீ அனுபவிச்ச, இது போன்ற விஷ விதைகளை நம்முள் விதைப்பான். இந்த தவக்காலம் நம்ம சொல்ல வேண்டியது, அப்பாலே ஓடிப்போ சாத்தானே, நான் இயேசுவின் பிள்ளை, இயேசுடைய வெளியேறப்பட்ட ரத்தத்தை கிரயமாய் கொடுத்து மீட்கப்பட்டிருக்கிறேன்னு நாம் அறிக்கையிட அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏன்? ரெண்டு பேதுரு மூணு ஒன்பது அழகா சொல்லுது, ஆண்டவர் தம் வாக்குறுதியை நிறைவேற்ற காலம் தாழ்த்துவதாக சிலர் கருதுகிறார்கள். ஆனால் அவர் அவ்வாறு காலம் தாழ்த்துவதில்லை, மாறாக உங்களுக்காக பொறுமையோடு காத்திருக்கிறார். யாரும் அழிந்து போகாமல் எல்லோரும் மனம் மாற வேண்டும் என அவர் விரும்புகிறார். உணர்வோமா? நேசிக்கிற தெய்வமே, பிள்ளைக்குரிய பாசத்தோடு எங்களை அர்ப்பணிக்கிறோம். கரம் பிடித்து கண்ணின் மணி போல வழி நடத்தும், எங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கும்படி கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஜெபம் கேட்டு நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.